கிருஷ்ணராயபுரம் அருகே மாணிக்கபுரம் பகுதியில் தனியார் காற்றாலைகள் அமைப்பதற்காக காற்றாலை இறக்கைகள் எடுத்து செல்வதால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு மற்றும் இருபது மணி நேரத்திற்கு மேலாக மின்தடை ஏற்படுவதாகவும் இரவு நேரங்களில் திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி காற்றாலை இறக்கைகள் ஏற்றிச் சென்ற வாகனத்தை மறித்து சாலை மறியல் போராட்டம். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகா உட்பட மாணிக்கபுரம், பாறைப்பட்டி, கனியாளம்பட்டி, சேங்கல் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் புதிதாக நூற்றுக்கணக்கான காற்றாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. காற்றாலைகள் அமைக்க காற்றாலை இறக்கைகள் பெரிய பெரிய டாரஸ் லாரிகளில் இரவு பகல் பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமாகவும் குக்கிராமங்கள் வழியாக எடுத்து செல்கின்றனர். இதனால் குக்கிராமங்களில் அகல சாலைகள் இல்லாததால் விபத்துக்கள் ஏற்பட்டு மனிதர்கள், கால்நடைகள் உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் தாழ்வாக இருக்கும் மின்கம்பி உரசாமல் இருக்க மின்சாரத்தை அடிக்கடி துண்டித்து வருகின்றனர். குறிப்பாக சேங்கல், மாணிக்கபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இருபது மணி நேரத்திற்கு மேலாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டு வருகிறது. இதனால் இரவில் அப்பகுதியில் திருட்டு சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இரவு நேரங்களில் மின்தடைகள் ஏற்பட்டு வருவதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தூக்கமின்றி இருந்து வருவதாகவும் மற்றும் பள்ளி மாணவர்கள் படிப்பதற்கு மின்சாரம் இல்லாமல் இருந்து வருவதாகவும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் தினம்தோறும் கால்நடைகள் திருடப்பட்டு வருவதாகவும் பல்வேறு முறை வட்டாட்சியர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை பலமுறை மனுக்கள் அளித்தும் கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து உடனடியாக இப்பகுதியில் தனியார் காற்றாலைகள் அமைப்பதை நிறுத்த வேண்டும் என கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாணிக்கபுரம் பகுதியில் வாகனத்தை மறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஒரு சிற்றூர் கிராமம், ஒரு அறுபது வீடுகளுக்கு மேலாக இருக்குது. இந்த பகுதி தொழில விவசாயத்தை நம்பி இருக்கிறான். விவசாயம்னா ஒரு நீர்ப்பாசன வசதியோ நதிநீர் பாசன வசதியோ கிடையாது. மானம் பார்த்த நிலம், மானாவாரி விவசாயம். அதுலேயும் குறிப்பாக ஆடு மாடுகள் வளர்க்குறது தான் இந்த பகுதியில் நாங்கள் அதை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே காத்தாடி கம்பெனிக்காரங்க வந்து காத்தாடி போகிறேன்னு சொல்லி இங்கே வந்து இப்போ அந்த இருக்கிற அறவர விவசாயத்தையும் கெடுக்கிற மாதிரி கரண்ட் அப்பப்போ கட் பண்ணுறது, லைனை அறுத்து விட்டு போயிடுறாங்க. ரோடு இப்போ பஞ்சாயத்து ரோடு மாதிரி ஒரு சிங்கிள் ரோடு, அவ்வளோ டன்னேஜ் வெயிட்டு இந்த ரோடு தாங்காது. எங்களுக்கு தலைமுறை கண்டு ரோடு இந்த இப்போ இந்த இப்போ தான் வந்திருக்கு, அது போகவும் முடியல. இதுக்கு இடையில எங்கள் ஆடு மாடு அறுத்துக்கிட்டு வண்டியில் போய் விழுவுறது, வாதியில் போய் விழுவுறது, அது இழப்பீடு இவங்களை கேட்க முடியல. டூ வீலர் இதுக்கு தகுந்த மாதிரி நல்லையும் போகிறானா இல்லை கேட்டால் ராத்திரி நேரத்தில் அந்த நேரத்தில் இவங்க கரண்ட்டையும் கட் பண்ணிடுறாங்க. ஒன்றுமே எங்களுக்கு புரியும். ஒரு ஒரு எங்களுடைய வாழ்வாதாரங்கிறது அடிப்படை உரிமையாக பாதிக்கப்படுது.
ஒரு நிமிஷம்.
இருக்கிற பிரச்சனை இந்த காத்தாடி வண்டிக்காரங்க ராத்திரி நேரத்தில் போய் கரண்ட்டை ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏதோ சத்தம் கேட்க நாய் நரி உழைக்க எந்திரிச்சு பார்த்தா ஒன்றையும் காணோம், பாஸ் ஆகிடுறாங்க. முடிச்சு பார்த்தாலும் கரண்ட் இருக்கிறது இல்லை. நாங்கள் இது நல்லையும் போகிறானா இல்லை கெட்ட திருடன் தான் போகிறானா இல்லை பொதுமக்கள் யாராவது போகிறாங்களான்னு கண்டுபிடிக்க முடியல. இது அன்னாட தினசரி வாழ்க்கையிலே ப செத்து செத்து பிழைக்கிற மாதிரி இருக்குதுங்க. நாங்கள் பொழப்பு ஓட்டுறது தான் எப்படி? இதை தலைவர்கிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் தலைவர் தொண்டர் நாங்கள் தினசரி படையெடுத்து போய் சொல்கிறத நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் பார்த்தது மாதிரி இல்லை.
பகுதிக்கு வர்றதும் இல்லை. பொதுமக்களை கருத்து என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? இந்த காத்தாடி ராத்திரியில் கேட்குற சவுண்டில் உருன்னு உருன்னு ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் குடியிருக்கிற மாதிரி இருக்குது. இது வில்லேஜில் இது என்ன பிரச்சனை? ஊராக எப்படி தான் புல போட்டுறது? எங்கள் பகுதியில் இந்த காத்தாடியில் வர்ற பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. நீங்கள் அதுக்கு தீர்வுங்கிறத விட எங்களுக்கு காத்தாடி எங்கள் ப.